சீமான் தெரியுங்களா?
தெரியும் தெரியும்.
பார்த்துக்கிறீங்களா? அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கேசவன் தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம்.
என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. ஒரு இது
வரணுங்க, யாராவது ஒருத்தவங்க வந்தால் தானே. எங்கே நல்ல வெயிட்டான ஆள் யாரும் நிற்க வைக்க மாட்டேன்றாங்க.
வர்ண வர்ண
சும்மா ஏதாவது ஒருத்தர் நிற்க வச்சுட்டு பூஞ்சேரியில் கூட போன தடவை ஒரு ஆயா ஒன்று நின்றுச்சு. என்ன ஓட்டு வாங்கினாங்க?
இந்த 2026 கொஞ்சம் போட்டுருங்க ஐயா.
மக்கள்கிட்ட இன்னும் அந்த இது வரல. டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே இதே தான் மாறி மாறி போயின்னு.
60 வருஷம் பத்தாதுங்க ஐயா, இன்னும் ஒரு 5 வருஷம் கொடுத்துட்டா எல்லாத்தையும்
60 வருஷம் போட்டாச்சு, கிட்டத்தட்ட ஒரு தலைமுறையே முடிஞ்சிச்சு.
ம்.
அடுத்த தலைமுறை இருக்குமா இருக்குது இல்லையான்னு சந்தேகமா இருக்குது.
அதான் இப்போ அவர் கலைஞர் போனதுக்கப்புறம் அவங்க பையன் இப்போ இவங்க அவங்க பையன் இவர் வர
இல்லை அடுத்தது வருவார், அவங்க பேரன் வருவார், அவங்க பேரன் எல்லாம் வருவாங்க.
அது அண்ணாட பேரையில வந்து அடுத்தது அவங்க பேரன், அதுக்கடுத்து அவங்க பேரனுக்கு வர பேரன், இப்படிதான் அவங்க வந்து குடும்பத்தோட அரசியல் பண்றாங்க.
தரமான கல்வி தரணும். அதை கொடுத்துட்டு அவன் அவன் படிச்சுட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு அவன் சம்பாரிச்சு குடும்பத்தை பார்த்துப்பான். ஆனா அதை தராத 1000 ரூபாய் காசு ஒயின் ஷாப்பை வந்து வச்சுக்கின்னு இது மாதிரி வேலையால எந்த ஒரு குடும்பமும் முன்னேறாது.
கொடுத்துருவா
இப்போ 60 வருஷமா போட்டோம், இது வரைக்கும் யாரும் முன்னேறல. அவங்கவுங்க கஷ்டத்துல முன்னேறி இருக்கிறாங்க.
நல்ல நல்ல வெயிட்டான ஒரு ஆள் நிற்க வச்சா கண்டிப்பாக வருவார்.
கொஞ்சம் எடுத்துக்கண்ணா.
இந்த நெல்லிக்காய் நடுங்க.
நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம். சரியா? எங்களுக்கு சின்னம் வந்து ஒரு நிரந்தரமான சின்னம் கிடச்சிது, மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் தேர்தலுக்கு முன்னாடியே அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். சீமான் என்ன பேசுகிற கேட்டுருக்கீங்களா? கேட்குறீங்க? சரி,
என்ன நினைக்கிறீங்க ஐயா அவரை பத்தி? என்ன நினைக்கிறீங்க?
நல்லா.
சரி சரி, ஒரு வாய்ப்பு கொடுங்க, வீட்டுல சொல்லுங்க ஐயா.
2026 ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் இது, விவசாய சின்னம் வந்திருக்கு. நீங்க சீமான் தெரியும் இல்லைங்களா? அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருந்தா நினைக்கிறேன்.
நல்லவர்னு நினைக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி மாற்று கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, திமுக அதிமுக நிறைய கட்சியும் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. அது போல வந்து இந்த முறை வந்து நீங்க வந்து மாற்றத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போடுங்க. ஏன்னா நம்மளுடைய நாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பின்னோக்கி அழிஞ்சி போயிட்டு இருக்கு. எல்லாமே எல்லா வளங்களும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து விலைவாசி உயர்வு, அதுக்கு அடுத்தபடியா வந்து மின்சார கட்டணம், அது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைகளுடைய இது வந்து கல்வி முக்கியம். அதே மாதிரி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, மருத்துவம், இதெல்லாம் வந்து ஸ்கூல் வந்து இன்னைக்கு வந்து எங்க பிரைவேட் ஸ்கூல் தான் போறோம். அதே மாதிரி இந்த ஊர்ல இருந்தவங்க மாவட்டம் போறோம். அப்படியே மாறி மாறி காலையில எழுந்ததுல இருந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். 10 மணி வரைக்கும் இதான் வேலை. பசங்களை ரெடி பண்ணி அனுப்புறது தான் வேலையா இருக்கு. அது மாதிரி நம்மளுடைய இருப்பிடமே நம்ம எங்க வசிக்கிறோமோ அங்கேயே வந்து எல்லாமே கொண்டு வரணும்னாக்கா, இவர் மாறுகளை பத்தி பேசுறாரு. இவர் பேச்சு உங்களுக்கு தெரியும், நீங்க கேட்டிருப்பீங்க, சொல்ல வேண்டியதில்லை. இந்த முறை மாற்றத்துக்கான ஒரு இது விவசாய சின்னத்துல வாக்களிங்க. நாட்டுக்காக ஒரு மாநாடு நடத்தினாரு, மாடுகளை வச்சு. இயற்கையா வந்து மாடுகள் மேய்க்கிறதுக்கு மேய்ச்சல் நிலம் இருந்தது. அதெல்லாம் இப்ப எந்த ஊர்லயும் கிடையாது, எல்லாமே வந்து போயிடுச்சு.
ஒரு 10 வருஷம் நம்ம வளங்களை எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க.
அவ்வளோதான், இப்போ முக்கால்வாசி போடுறாங்க.
ஆமா,
விவசாயம் யாரும் பண்ண விரும்பல.
ஒரு வாட்டி நீங்க விவசாய சின்னத்துக்கு வாக்கு
சரிங்க.
ஆமா,
செலுத்துங்க. வீட்டுல சொல்லுங்க.
அம்மா, நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம்.
ஆ சரிங்க.
தெரியுங்களாம்மா?
இது பார்த்துருக்கீங்களா? அண்ணன் சீமான் தெரியுமா?
நாம் தமிழ் கட்சி தெரியுமா?
சரி தெரியும்.
சீமான் பற்றி அவர் பேசுகிற கேட்டிருக்கீங்களா?
தெரியுங்களா?
ஆ, பிள்ளைங்களா வேலைக்கு போயிருக்காங்க.
பிள்ளைங்கள என்ன பண்ணுறாங்க? வேலை போயிருக்காங்களா? சரி.
சொல்லுங்கம்மா, நாம் தமிழ் கட்சி ஓட்டு போடுறதுங்க.
நீங்கள் ஆமாம்
சரிங்க.
ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இது வரைக்கும் எதுவும் நல்லது மக்கள் எதுவும் நடக்கலை.
ஆ
இலவச கல்வி, இலவச மருத்துவம்,
நடக்கலாம்.
சரிங்க.
இலவச குடிநீர், தண்ணி கூட துட்டு கொடுத்து தான் வாங்குறோம். அந்த காலகட்டத்தில் தண்ணி வந்து இப்போ குடிக்கிற தண்ணி கூட துட்டு கொடுத்து வாங்கி குடிச்சாலும் அந்த தண்ணியில் வந்து சத்து கிடையாது.
ஆமாம் ஆமாம்
முட்டி தேய்மானம் ஆகிடும், அங்கே கை கால் வலி எல்லாமே ஒரு 50 வயசு தாண்டினாலே வந்துடுது.
ஆமாம்
ம்
நம்ம அழகான சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி, மண்ணுலேருந்து வர தண்ணியை அழகாக குடிச்சிட்டு இருந்தோம். அந்த தண்ணி விற்பனை ஆக்கி இதுமாரி பண்ணி நாசம் பண்ணிட்டாங்க. நாசமே நாடு நாசமாக இருக்குது. இப்போது எது சாப்பிட்டாலும் நோய், பிளாஸ்டிக் கழிவு, இது இது சர்க்கரை சும்மா.
ஆமாம், கண்டிப்பாக அது என்ன உண்மை தான் அது.
அப்போ நம்ம வெல்லம் போட்டு சாப்பிட்டுருந்தோம். இப்போ இந்த சர்க்கரை அந்த சர்க்கரைன்னு சொல்லிட்டு போட்டு சர்க்கரை நோய்
சர்க்கரை அந்த சர்க்கரை போட்டு அதுலேயும் ஒரு நோய் தான். எல்லா பொருளிலும் நோய் தான். எதுல கலப்படம் தான்,
ஆமாம், எல்லாத்தையும் நம்ம வந்து திரும்ப
வந்து எத்தனை பேர் ஆமாம் கவடம் போட்டு நாசம் பண்ணிட்டாங்க.
எல்லாத்துலேயும் கலப்படம் தான்.
இயற்கையான உணவு முறைக்கு கொஞ்சம் மாறணும், நம்மளும் மாறணும்.
இப்போ நம்ம தற்சார்பு பொருளாதாரத்தை அண்ணா எடுத்துன்னு வர போறாரு.
ம் சரி சரி
அதனால எல்லா மாற்றமும் ஏற்படும். சரிம்மா, ஒரு தடவை சொல்லுங்க, வீட்டில் சொல்லுங்கம்மா.
நீங்கள் மாற்றி மாற்றி நம்ம போட்டோம்.
சரி, நன்றி.
இந்த தடவை ஜாதி, மதம், சினிமா முக்கியமாக இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல கொள்கைக்காக நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கைக்காக யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
சரி.
இப்போ அடுத்த தலைமுறைக்கு.
ஒரு கல்வி, ஒரு குழந்தைய படிக்கிறதுக்கு எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு 1 லட்சம் ரூபாய்
ஆமாம்
1 லட்சம் ரூபாய்
ஃபீஸுங்க.
ஆமாம்.
தரமான
இப்போ
பேக்கு பேக்கு படிக்க வைக்கிறேன், அதுக்கே எவ்வளோ காசு
எவ்வளோ கஷ்டமா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அவ்வளோ கொடுக்கோம்ல, கொடுக்கக்கூடாது நம்ம.
ஓரளவு காசு இல்லாமல் தப்பிச்சிடுறாங்க. காசு இல்லாத ஆள் நகையை வச்சு செலவு பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கூட என்ன பண்ணுறோம்?
நாங்கள் அதெல்லாம் மாற்றி எல்லாருக்குமே எப்படியா போட்ட தாழ்ந்தவங்களும் சரி உயர்ந்தவங்களும் எல்லாருக்குமே சரியான கல்வி, தரமான கல்வி தந்துருக்கோம்.
சரியா? பிள்ளைகிட்ட சொல்லுங்க. சரியா?
சொல்லுங்கம்மா, வீட்டில் சொல்லுங்கம்மா.
இந்த ஒரு தடவை நல்லா யோசிச்சு நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னா இன்னொரு 10 வருஷத்தில் இந்த நாடு சுடுகாடாயிரும்.
ஆ நல்ல இல்லை. ஆமாம்,
நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க வாழ தகுதி இல்லாத ஆயிரும். அதுக்கு முன்னாடி தடுக்கணும்னா இந்த தடவை நீங்கள் கட்டாயம் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்க.
சரி, ஓகே, கண்டிப்பாங்க.
சரியாம்மா? சரி, நல்லதும்மா. உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கைக்காக அந்த ஓட்டு போடுங்க. சரியா? அப்பதான் மாற்றம் வரும். நீங்கள் மாற்றம் இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருந்தாங்கன்னா இன்னொரு 10 வருஷத்துல சுடுகாடாயிரும், இயற்கை வளங்கள் அழிஞ்சிட்டு போயிடும், இந்த பூமி வாழ தகுதி இல்லாததாயிரும் நம்ம பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்களுக்கு. அதனால இந்த இடம் மாற்றத்துக்கு ஒரு ஓட்டு போடுங்க. உங்க வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க, போடுங்க. சரியா? சரிம்மா, நல்லது.
நமக்கு எதுக்குமே காசு எதுவுமே தர தேவையில்ல. இதெல்லாம் இலவசமாக கொடுத்துட்டா நமக்கு பிரச்சனையே கிடையாது. எங்கேயும் போய் நம்ம கேட்க போகிறது இல்லை. இதனால தான் நமக்கு கஷ்டமே வருது.
சரிம்மா, சரி, ரைட். ம்,
தரமான மருத்துவத்துக்கும் செலவு அதிகமாக தேவைப்படுது. அதுதாம்மா பிரச்சனை. நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த வேலை வாய்ப்பு இல்லையா, அது எதனால சொல்றீங்க அம்மா?
கடகிறதுக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். வேலை வாய்ப்பு இல்லாத கடக்கிறதுனால தான் வேலைக்காக செஞ்சுட்டு
1000 ரூபாய் வித்துட்டு ஒரு நாள்
அந்த வேலை வாய்ப்புக்காக தான்மா நீங்க இன்னைக்கு யோசிக்கிறீங்க பாத்தீங்களா? இப்ப சொல்றீங்க பாத்தீங்களா, உங்க வாயில வருது இல்ல அந்த வேலை வாய்ப்புன்றது. இல்ல இல்ல சொல்றேன், அவங்க சொல்லி புரிய வைக்கணும். அந்த வேலை வாய்ப்புன்னு சொல்றீங்க பாத்தீங்களாம்மா, அது காரணமே அம்மா.
அதாவது நிறைய பேர் இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது இந்த பிரச்சனை.
அந்த காரணம் வந்து எல்லா இடத்துலயும் இருக்குமா. என்னன்னா 60 ஆண்டு காலமாவும் அதிமுகவும் திமுகவும் பயணிச்சுட்டாங்க. நீங்க வந்து ஏன்னா அவங்க எதுவுமே ஒன்றும் பண்ணல, உங்களுக்கு தெரியும். இது வந்து அதிமுக இதுல இருக்கும் ஆட்சியில் இருக்கும்போது, திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது மதுபான கடையை அண்ணன் ஸ்டாலின் மூடுறேன்னு சொன்னார் ஐயா. இந்த இன்னும் மூடல வந்து 4 வருஷம் ஆண்டு ஆச்சு.
5 வருஷம் ஆகுங்க.
இந்த 5 வருஷம் எலெக்ஷன் முடிய போகுது.
ஒன்னா அந்த மதுபான கடையை மூடல.
நாங்க எதுவுமே செய்ய போறது இல்லம்மா.
மூடாததுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுங்க.
எல்லாருக்கும் வேலை, குடும்பத்துல ஒரு வேலை, அதான் எங்களோட கடமை.
அதுக்கும் காரணம் இருக்கு. என்னன்னா அதிமுக இருக்கிறவங்ககிட்டயும் சாராய தொழிற்சாலை இருக்கு, திமுக இருக்கிறவங்ககிட்டயும் சாராய தொழிற்சாலை இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை.
அப்போ எப்படி மூடுவாங்க? மூணுனா உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து வருமானம் வராது. நல்லது செய்யறதுக்காக தான் நாங்களும் கஷ்டப்படுறோம்.
எங்களுக்கு இது வரோம் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு நல்ல எந்த பிரயோஜனம் கிடையாது.
நாங்கள் இன்னைக்கு வந்து வரதுனால எங்களுக்கு வந்து பணமோ எதுவுமே வரப்போறது இல்லை.
ஆனா ஒரு ரூபா கிடையாது எங்களுக்கு. இருந்தாலும் சரி நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இதை பண்றோம்.
எங்களுடைய சொந்த காசுல தான் நாங்கள் வரோம். இதே வேற கட்சியா இருந்தா அவங்களுக்கு வந்து அந்த சைடு போறாங்களா, அவங்களுக்கு ஒரு 10,000 கொடுத்தா சரி அவங்க செலவுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தானே போவாங்க. எங்களுக்கு எதுவும் கிடையாது. எங்களுடைய காசை போட்டு தான் சொந்தமா வந்து இந்த வீடு வீடுதான் வந்து வந்து இருக்கோம். மொத்தத்துக்காக இப்போ வந்து சின்னத்தை வந்து அறிமுகப்படுத்துறோம். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் சின்னம் வந்து சேராம இருக்கு. அந்த காரணம் தான் சொல்லி புரிய.
ஓகேண்ணா.
முக்கியமான இதுவே வந்து 3 அடிப்படை தான்க்கா. ஃபர்ஸ்ட் தரமான கல்வியும் தரமான மருத்துவம் ஒரு வேலை வாய்ப்பு, இது 3 இருந்துச்சுன்னா நம்ம வந்து நாடு வந்து இன்னைக்கு எப்பயோ வந்து முன்னேறிட்டு இருக்கோம், வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம்.
இந்த நாடு தானா
இன்னைக்கு வளர்ச்சி அடையாம இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு காரணம் தான். எதுக்காகனா 60 ஆண்டு காலமாகவும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாத்தி மாத்தி வாக்கு செலுத்துறதுக்காக தான் இந்த பிரச்சனையே வருது.
ஒரே கட்சிக்கு ஓட்டு போட்டோம்.
என்ன காரணம்? அந்த 2000 ரூபாய் வந்து அந்த ஒரு நாள் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த பணத்தினால அந்த ஒரு நாள் வந்து மனம் மாறிடுச்சு. பணத்தை பார்த்து ஒரு நாள் ஆசைப்பட்டு போட்டுருவோம் ஓட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த 5 வருஷமா அதுக்கப்புறம் வந்து வீட்டு பக்கம் கூட வர மாட்டாங்க. அண்ணன் இருக்கும்போது ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கக்கா. ஏன்னா எல்லாருக்கும் நாளை தலைமுறை யோசிங்க நம்ம பிள்ளைகளை பத்தி. நாங்க எல்லாரும் அதை பத்தி தான் நாங்களும் சிந்திச்சு வந்திருக்கிறோம். நாங்களும் வந்து ஒரு சில கட்சியில இருந்து பயணிச்சிருப்போம், எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து மாற்றம் வர்றதுக்காக தான் வந்திருக்கோம். கண்டிப்பா வந்து நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்ட சொல்லி புரிய வைங்கக்கா. ஏன்னா நீங்க வந்து 4 பேர் 4 பேர்கிட்ட பேசி உங்களுக்கு தெரியும். அது மாதிரி சொன்னாதான் மக்களும் புரிஞ்சுப்பாங்க. சின்னத்தை அவங்க கிட்ட சொல்லுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒன்றும் சின்ன தெரியாம இருக்கலாம். கொஞ்சம் இது பண்ணுங்கக்கா. நன்றிக்கா.
வீட்டில் சொல்லுங்க, மாற்றி போட சொல்லுங்க. குழந்தைங்க படிக்கிற காலேஜ் எல்கேஜி பசங்க 50,000 ரூபாய் ஃபீஸு எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறாங்க. ஒரு கல்வி கூட தரமாக கொடுக்க முடியலன்னா எவ்வளோ கஷ்டப்படுறது. 60 ஆண்டுக்கு மேலே ஆட்சி செய்கிறாங்க. இன்னும் ஒரு தரமான கல்வி கூட தர முடியல. குடிக்கிற தண்ணி கூட நமக்கு கிடைக்கல இலவசமாக. துட்டு குத்து வாங்கி குடிக்கிறோம். அது முன்ன துட்டு குத்து வாங்கி குடிக்கிறோம் நம்ம தண்ணிலாம். எவ்வளோ கஷ்டத்தை எடுத்து விட்டுக்கிறாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போனால் எல்லாருக்கும் நோய் வந்தால் சாக போகிறோம். இன்னொரு 10 வருஷம் போயிடுச்சுன்னா எல்லாருக்கும் நோய் வந்தால் சாகும். அந்த நிலைமைக்கு எல்லாம் பிளாஸ்டிக் கறி எல்லாத்துலேயும் கலப்படம்.
78 ஆண்டு சுதந்திர இந்தியாவில் இவங்களுடைய ஆட்சி வந்து 60 ஆண்டு காலம். 60 ஆண்டு காலத்துல வந்து இன்னைக்கு வந்து இன்னி வரைக்கும் வந்து சுதந்திரம் வரைக்கும் கொடியேற்றி முட்டாய் கொடுக்குறாங்க.
கொஞ்சம் வீட்டில் சொல்லி அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், அதுக்கோசரமா போடுங்க. சரி,
நீங்க நிறைய பேரை முதலமைச்சர் ஆகிட்டு இருப்பீங்க, எம்எல்ஏ ஆகிட்டு இருப்பீங்க, பாராளுமன்ற உறுப்பினர்லாம் ஆகிட்டு இருப்பீங்க.
இல்லை, ஜனங்கள்லாம் தான் பண்ணி
நீங்களும் ஒரு பங்கு ஐயா.
ஜனங்கள்ல ஒருவர் தானே நீங்களா?
ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
ஆனா திரும்ப திரும்ப தவறான தலைவர்களே மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு சில மக்களால தவறான தலைவர்கள் தான் ஆட்சி போகுது.
ஒரு துளி தானே பெருவெள்ளம் ஆகுது.
அது எப்படி இருந்தாலும் தவறு செய்கிறோம் சார்.
அப்படி யாருன்னா ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அவங்க ஊழல் கொள்ளை அந்த மாதிரி அடிச்சிருந்தா நீங்களும் அதே ஆளுங்க தான் அப்படின்னு முத்திரை குத்திடலாம். எல்லாரும் எளிய மக்கள். நாங்க அரசியலுக்கு தள்ளப்பட்டோம் ஐயா, எங்களை யாரும் நியமிக்கல. இங்க நடக்கிற அநியாயம், இங்க நடக்கிற கொலை கொள்ளை, ஒரு பொண்ணு தனியா ஒரு 10 மணிக்கு மேல 9 மணிக்கு மேல நடக்க முடியாது ரோட்ல. சுத்தி வச்சு நம்ம இந்த சுற்றுச்சூழலையும் நம்ம மாத்தி வச்சுட்டாங்க. நம்ம என்ன என்ன சாப்பிடணும், என்ன உடை உடுத்தணும், எந்த ஸ்கூல்ல படிக்கணும், எந்த ஹாஸ்பிட்டல்ல மருத்துவம் பார்க்கணும், எல்லாமே இன்னொருத்தரம் பாக்குறான்.
பணம் இருந்தா ஒரு மருத்துவம், பணம் இல்லைன்னா ஒரு இதை பல காலமா பல பேர் பேசிட்டாங்க. அண்ணாவில இருந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா தொடர்ச்சியா எல்லாரும் இதே கருத்தை பேசுறாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே அதே தப்பு அவங்களும் பண்றாங்க. இந்த மாதிரி காரணத்தினால எளிய பிள்ளைகள் நம்மளே சரி எவனும் நம்பியும் பிரயோஜனம் இல்லை, நமக்கு தேவையானதை நம்மளே தான் எடுத்துக்கணும், நமக்கு தேவையான சாப்பாடை நம்மளே சாப்பிட்ற மாதிரி நமக்கு தேவையான சுதந்திரத்தையும் நம்மளே பெற்று எடுத்துக்கணும் அப்படின்னு தான் எந்த வேலை செய்யணும். நீங்க ஒரு பெரிய ஒரு ஆற்றலா இருக்கிறீங்க, நீங்க மாத்துங்க ஐயா, நீங்க மாத்துங்க, வேற யாரும் மாற வேணாம் ஐயா, நீங்க மாறுங்க ஐயா. நீங்க ஒரு நம்பிக்கையில போட்டுங்க. இந்த முறை சரி ரொம்ப நேரம் ஒரு 20 வருஷமா கத்திட்டு இருக்காங்க, இவன் என்னதான் கிழிக்கிறான்னு ஒரு நம்பிக்கையில போடுங்க ஐயா. கண்டிப்பா நம்ம மாற்றம் வரேன் ஐயா. நன்றி ஐயா.
கால் வலிக்குதா?
ஆ, எனக்கு கால் வலி.
நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம்.
ஆ,
சின்ன புதுசாக கிடச்சிருக்கு எங்களுக்கு, அதை கொண்டு சேர்க்கணும் உங்களுக்கு.
சரி.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு முன்னாடியே சீமான் பேசுகிற கேட்டிருக்கீங்களா?
ஆ, சரி.
ஓட்டு போட்டிங்களா?
ஆ, ஓட்டு போடுவேன்.
அப்படியா?
அக்கா, இது வரைக்கும் போடலனாலும் இந்த ஒரு முறை மாற்றத்துக்காக போடுங்க.
அதான்.
ஆண்டுக்கு 5 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இன்ஜினியரிங் உருவாக்கி தராங்கக்கா. அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா இல்ல. இதுலயே 3 பேர் இன்ஜினியரிங் இருக்காங்க. தெரு தெருவா சுத்திட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப இந்த ரெண்டே நாடகம் தான் பாத்துக்கிறோம். ஒரு புதுசா வந்த ஒரு நடிகர் கூட நம்ம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா கொள்கை இல்லாம இன்னொருத்தர்கிட்ட நம்ம கிட்ட எப்படி இந்த வழிக்கு போகணும்னு வழி தெரிஞ்சவங்க கிட்ட பின்னாடி தான் நம்ம போக முடியும்.